மனுஷனுக்கு லொல்ல பாத்தீங்களா? இன்னைக்கு அவங்க ஃப்ரெண்டு ஆக்காம்பாறை மீனை வலையில புடிச்சிட்டு வந்திருந்தாரு. அந்த அண்ணன் என்னமோ முழு மீனை தரேன் எடுத்துட்டு போடான்னு தான் சொல்லியிருக்காரு. ஆனா இவரு எல்லாரும் ஃபங்க்ஷனுக்கு போறாங்க, எனக்கு பாதி மீன் மட்டும் குடுறா, நான் மட்டும் தான் சாப்பிட போறேன், மத்தவங்க எல்லாம் ஃபங்க்ஷன்ல சாப்பிட்டு வந்துருவாங்கன்னு சொல்லிட்டு பாதி மீனை எடுத்துட்டு வந்துட்டு வரும்போதே என்னை திட்டாத அப்படின்னு சொல்லிட்டு தான் பைக்கை நிறுத்தினாரு.
நீ மட்டும் சாப்பிட்டுறியா? அப்ப நாங்க
ஏன் லொல்லு பிடிச்ச மனுஷன் சொன்னேன்னு தெரியுதா? சரி மீனை நீயே கிளீன் பண்ணித்தா அப்படின்னு சொன்னா தண்ணியில போட்டு கழுவிட்டு குடலை மட்டும் எடுத்து போட்டுட்டு அவ்வளவுதான் கழுவியாச்சுன்னு சொல்றாரு. ஆமாங்க, இந்த மீனை வேக வச்சு சாப்பிட்றதுக்கு எல்லாத்தையும் எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. குடலை மட்டும் எடுத்துட்டு சும்மா கழுவிட்டா மட்டும் போதும். மற்ற மீன் மாதிரி கிடையாது. இந்த மீன் மேல செதிலே இருக்காது. நம்ம ஸ்ட்ரைட்டா தோலை உரிச்சிட்டு தான் செய்வோம். இதை வறுக்கிறதா இருந்தாலும் குழம்பு வைக்கிறதா இருந்தாலும். ஆனா இது வேக வச்சு சாப்பிட அவ்வளோ சூப்பரா இருக்கும். ஒண்ணுமே இல்லைங்க, கொஞ்சமா தண்ணி, கொஞ்சம் உப்பு, கொஞ்சமா மஞ்சள் பொடி, அதை மட்டும்தான் போட்டு நாங்கள் வேக வைப்போம். ஆனால் இப்போ ரீசன்ட் டைம்ஸாக கொஞ்சம் காரமாக இருந்தால் நல்லா இருக்குமேன்ட்டு கொஞ்சம் காஞ்ச மிளகாய் தூளும் அதில் போட்டு வேக வச்சு சாப்பிட்றோம். நீ எடுத்து தரணும்னு அவசியம் கிடையாது, நானே எடுத்துக்கிறேன்ட்டு சாரே போய் எடுத்துட்டு வந்தார் மீனை.
யாருக்கு வேணுமோ ஷேர் பண்ணிக்கலாம், வரவங்க வரலாம்.
எல்லா மீன் மாதிரி தாங்க இந்த மீனும். வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது, கொஞ்ச நேரத்துலேயே வெந்துடும். தண்ணி நிறைய வைக்காதீங்க, இல்லைன்னா தண்ணியில அந்த சத்தெல்லாம் போயிடும். இந்த மீன்ல முள்ளே இருக்காது, ஃபுல்லா சதையா தான் இருக்கும். சதை அப்படியே கட்டுக்கட்டா இருக்கும், சூப்பரா இருக்கும் மீன் சாப்பிட்றதுக்கு. மீன் புட்டு செய்யற வீடியோலயே நான் சொல்லியிருப்பேன் ஆக்காம்பாறை மீனுன்ட்டு. அந்த மீன் தான் இது. இதை புட்டும் செய்யலாம், புட்டு செஞ்சாலும் சூப்பரா இருக்கும். ஆக்காம்பாறை பொதுவாக சைஸ் சின்னதாக தான் அதிகமாக கிடைக்கும். இவ்வளோ பெரிய சைஸ் கிடைக்கிறது கொஞ்சம் ரேர் தான்.
முள்ளே
முள்ளே இருக்காது.